அன்பு நட்புகளுக்கு இனிய வணக்கம். இன்றைய திருக்குறளும் எ(ன்) பொருளும் அதிகாரம் நன்றியில் செல்வம், kural எண் 1005. கொடுப்பதூவும் துய்ப்பதூவும் இல்லார்க்கு அடுக்கிய கோடி உண்டாயினும் இல். கருமி சர்க்கரை நோயாளி இனிப்புக்கடை முதலாளி. இது இந்த குறளுக்காக நான் எழுதிய ஒரு துளிப்பா. கருமி சர்க்கரை நோயாளி இனிப்புக்கடை முதலாளி. பிறருக்கு கொடுப்பதற்கு மனம் இல்லாமலும் பிறருக்கு கொடுக்காமலும் தானும் அதை அனுபவிக்காமலும் கோடிக்கணக்கில் பணம் பெற்றிருந்து என்ன பயன்? பயன் இல்லை. Multiples of crores of rupees are useless if it is neither given to others nor used by themselves. எங்க ஐயன் என்ன சொல்றாரு? சம்பாதிக்கிற எல்லாத்தையுமே நீ மற்றவங்களுக்கு கொடுத்துடணும் அப்படின்னு சொல்லலை. ஈதல்னு ஒரு தனியான அதிகாரம் கொடுத்து அதில் 10 குறட்பாக்களை கொடுத்துருக்காரு. ஆனால் இந்த குறளில் நீ சம்பாதிக்கிற எல்லாத்தையுமே மற்றவங்களுக்கு கொடுத்துடணும் அப்படிங்கிற கருத்தை சொல்லலை. என்ன சொல்ல வர்றாருன்னா, நீ சம்பாதிக்கிற பணத்தை ஒன்று மற்றவர்களுக்கு கொடு. அது உன் பிள்ளைகளாக இருக்கலாம், மனைவியாக இருக்கலாம், உறவினர்களாக இருக்கலாம், நட்பாக இருக்கலாம், தெரியாதவர்களாக இருக்கலாம், சில சேவைகளுக்காக கொடுக்கலாம், முகம் தெரியாத மனிதர்களுக்காக அல்லது பிற உயிரினங்களுக்காக கூட கொடுக்கலாம். அல்லது நீயாவது அதை அனுபவிக்க வேண்டும். அந்த பணத்தை வைத்துக்கொண்டு நீ ஒரு நல்ல வசதியான வாழ்க்கையாவது வாழ வேண்டும். இந்த ரெண்டும் இல்லாமல் அந்த பணத்தை கோடிக்கணக்கில் நீ வைத்திருந்தால் என்ன பயன் அப்படின்னு, பயன் எதுவும் இல்லை அப்படின்னு என் கேள்வி கேட்டு பதிலும் சொல்லிடுறார். அடுக்கி வரணும் அப்படின்னு இன்னொரு இடத்துல ஐயன் சொல்லியிருப்பார். அது எந்த குறள்னு நீங்கள் யோசிச்சு பாருங்க. இது ஒரு மிகப்பெரிய பொருளாதார தத்துவத்தையே ஐயன் சொல்லியிருக்கார். ஒரு நாட்டினுடைய பொருளாதார வளம் பெருக வேண்டும் என்றால் முதலில் அந்த அரசாங்கத்திற்கு முறையாக வரி கட்ட வேண்டும். அப்படி வரி கட்டவில்லை என்ற வரி கட்டுவது மட்டுமன்றி அந்த பணத்தை வெறுமனே வீட்டிலே பொட்டியில் போட்டு பூட்டி வைத்திருக்க கூடாது. அது நேர்மையாக வரி கட்டி சம்பாதித்த பணமாக இருந்தாலும் பொட்டியில் போட்டு பூட்டி வைத்திருக்க கூடாது. அந்த பணத்தை வளமாக்குவதற்கு, பல மடங்கு பெருக்குவதற்கு ஏதாவது ஒரு வழி செய்ய வேண்டும். பங்குச்சந்தையில் முதலீடு செய்யலாம், நிலபுலன்களில் முதலீடு செய்யலாம், தங்கம் வாங்கி வைக்கலாம், வணிகம் செய்யலாம், அல்லது வங்கியில் போட்டு வட்டியாவது பெறலாம். இப்படி அதை ஏதாவது ஒரு வழியில் நாம் முதலீடு செய்து அந்த பணத்தினுடைய மடங்கை நாம் அதிகப்படுத்த வேண்டும். இப்படி பண்ணுவதுதான் பொருளாதாரம். இந்த கருப்பு பணம் ஒரு பிரச்சனையானா நிச்சயமாக பிரச்சனை தான். ஆனால் அந்த கருப்பு பணம் கூட கை மாறிக்கிட்டே இருந்து அதனால் சில வணிகம் நடந்து கொஞ்சம் வெள்ளையாவது அதில் ஆச்சுன்னா அதுவும் ஒரு நல்ல விஷயம்தான். அதனால தான் அந்த வாலண்டரி டிஸ்க்ளோசர் ஸ்கீம், தானாக முன்வந்து அறிவிக்கும் திட்டம் அப்படின்லாம் முதல்ல வருமான வரித்துறை வெளியிட்டிருந்தது. மாறாக அந்த பணத்தை பணமாகவே பூட்டி வைத்திருந்தால் என்ன பயன்? அது வெறும் அச்சடிக்கப்பட்ட வண்ணத்தாள் தான். ஆனால் அந்த பணம் மற்றவர்களுக்கு கொடுக்கும் பொழுது, அது தானமாக கொடுக்கணுங்கிற அவசியம் கூட இல்லை, ஏதாவது வணிகம் செய்யும் பொழுதோ அல்லது தான் அந்த பணத்தை வைத்துக்கொண்டு அனுபவிக்கும் பொழுதோ அந்த பணத்திற்கென்று ஒரு மதிப்பு கூட்டல் ஏற்படுகிறது, ஒரு மரியாதை ஏற்படுகிறது. அந்த மதிப்பு கூட்டலினால், மரியாதையினால் அந்த பணத்தினுடைய மதிப்பு அதிகமாகிறது, பொருளாதாரம் மேம்படுகிறது. இதைத்தான் ஐயன் மிக அழகாக சொல்கிறார். இப்போது ஒரு கடை வச்சுருக்காங்க, ஸ்வீட் ஸ்டால் வச்சுருக்காங்க. முதலாளி கொஞ்சம் கூட மனசு வராது யாருக்கும் துணுண்டு கிள்ளி இலவசமாக கொடுக்கறதுக்கும், தன்னுடைய ஊழியர்களுக்கு கொடுக்கறதுக்கும், மற்றவர்கள் உற்றார் உறவினர்கள் யார் கொடுக்கறதுக்கும் மனசு வராது. தானும் திங்க முடியாது, ஏன்னா அவருக்கு சர்க்கரை வியாதி இருக்குது, தின்னா கிரிக்கெட் ஸ்கோர் கணக்காக சுகர் ஏறிடும். அப்போது அவர் அதனால் என்ன பயன்? யாருக்கும் கொடுக்கறதில்ல, தானும் திங்கிறதில்ல, அந்த இனிப்பு கடை வச்சுருந்தவரால் என்ன பயன்? அதை தாங்க வள்ளுவர் மிக அழகாக இங்கே சொல்கிறார். கொடுத்தலுவும் துய்த்தலுவும் இல்லார்க்கு அடுக்கிய கோடி உண்டாயினும் இல். நாள் சிறக்க நற்றமிழ் வாழ்த்துகள். மருத்துவர் ராம செல்வரங்கம், விஷயத்தில் சேலம், கள்ளக்குறிச்சி. நன்றி. Dr செல்வக்கல் யூடியூப் சேனல் ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வணக்கம்.